அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யுன்கஉ பவுலுன் ஃபீ தஸ்தின் ஃபில் பைத்தி. உங்களுடைய வீடுகளிலே சிறுநீரை ஊற விடாதீர்கள், சேமித்து வைக்காதீர்கள்.
ஃபல்
இன்னல் மலாயிக்கத்த லா தத்ஹுலு பைத்தன் ஃபீஹி பவுலுன் முன்தகஉன். சிறுநீர் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் வீடுகளுக்கு மலாயிக்காமார்கள் நுழைய மாட்டார்கள்.
வல்
வலா தபூல் அன்ன ஃபீ முக்தஸ். நீங்கள் குளிக்கக்கூடிய இடங்களில் சிறுநீர் கழிக்காதீர்கள் என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சலிக்
தபரானியிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ்.
ஹதீஸ்.
சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி வைத்திருக்கும் இடத்தில் மாத்திரம் சிறுநீர் கழித்துக் கொள்ளுங்கள். குளியல் அறையில் நீங்கள் சிறுநீர் கழிப்பது உங்களுடைய வீட்டினுடைய பரக்கத்தை பாதிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சில வீடுகளில் நோயாளிகள் இருப்பார்கள், இன்னும் சில வீடுகளில் சிறுவர்கள் வயோதிபர்கள் இருப்பார்கள், இன்னும் சில வீடுகளில் குளியல் அறை தூரத்தில் இருக்கும்.
கல்
அதிக இருட்டினாலேயோ அல்லது பயத்தினாலேயோ ஒரு பாத்திரத்தை தூங்கும் அறைக்குள் கொண்டு போய் வைத்திருப்பார்கள் சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி. அப்படி வைத்திருக்கும் பாத்திரத்தில் கூட சிறுநீர் கழிக்கப்பட்டிருந்தால் உடனே அதை சுத்தம் செய்து விடுங்கள். சில சிறுவர்கள் சில வயோதிபர்கள் தூங்கும் இடத்திலேயே சிறுநீரை கழித்து விடுவார்கள்.
கல்.
அப்படி கழித்து விடுவார்களே ஆனால் அப்படிப்பட்ட இடத்தையும் உடனே நீங்கள் சுத்தம் செய்து விடுங்கள். அதை கழுகாமல் அந்த சிறுநீரை நீங்கள் சேமித்து வைக்காதீர்கள். மலாய்க்காமார்கள் வீட்டிற்குள் நுழைய மாட்டார்கள். மலாய்க்காமார்கள் வீட்டிற்குள் நுழையாமல் இருந்தால் உங்களுடைய வீட்டினுடைய பரக்கத்தை பாதிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.